அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி விசுவாசம். விசுவாசத்தை பற்றி பரிசுத்த வேதாகமத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கொடுக்கிறேன். நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், ஆலயங்களுக்கு போகிறோம், சபைகளுக்கு போகிறோம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? நாங்கள் விசுவாசிக்கிறோமா? வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் படைத்த ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்துடன் நாங்கள் விசுவாசிக்கிறோமா? எங்களுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? இன்றைக்கு அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் நாங்கள் எங்களுடைய விசுவாசம் குறைவாக இருக்கிறது. நாங்கள் முழுவதுமாக முழு இருதயத்திலிருந்து விசுவாசிக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோமா? நாங்கள் விசுவாசிக்கிறோமாக இருந்தால் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுவோம், அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுவோம். ஜீவனுள்ள தேவன் பிதா ஒருவரே, அவர் அனுப்பிய குமாரன் இயேசு கிறிஸ்து, அவரை நாங்கள் விசுவாசிக்கிறோமாக இருந்தால் அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளுவோம். விசுவாசத்தை பற்றி பரிசுத்த வேதாகமத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள். மத்தேயு புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். நூற்றுக்கு அதிபதி பிரயுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நான் அதிகாரத்துக்கு கீழ்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்பட்டிருக்க சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போ என்றால் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்வர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப விசுவாசம் மிக ஒரு கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து எங்களுடைய இரட்சகர், ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்து எங்களுடைய இரட்சகர் என்று நாங்கள் முதலில் விசுவாசிக்க வேண்டும். எங்களுடைய விசுவாசம் முழு இருதயத்தோடு இருக்க வேண்டும். இப்ப விசுவாசிக்கிறது நாங்கள் என்ன செய்யணும்? அவரை ஏற்றுக்கொள்றது மாத்திரமல்ல, அவருடைய கற்பனைகள் கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும். அதுதான் விசுவாசம். அப்ப அவரை நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது எங்களுடைய காரியங்கள், நாங்கள் கேட்கும் காரியங்கள் பெற்றுக்கொள்வோம். இப்ப முதல்ல அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். அவரை விசுவாசிக்கிறேன், அவர் இதை செய்வார், நான் அவரை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன்.
கொஞ்சமும் சந்தேகப்படாமல் முழு இருதயத்திலிருந்து நான் அவரை விசுவாசிக்கிறேன். இப்ப விசுவாசிக்கிறோம்னா முதல் அவருடைய கற்பனைகள், அவருடைய போதனைகளை கைக்கொள்ள வேண்டும். அவருடைய போதனைகளை கைக்கொள்றது மூலம் நான் அவரை விசுவாசிக்கிறேன், அவரால் இந்த காரியம் முடியும், அவர் என்னுடைய இரட்சகர், ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்ப முழு இருதயத்திலிருந்து நாங்கள் அவரை விசுவாசிக்க வேண்டும். அப்ப இந்த நூற்றுக்கு அதிபதி விசுவாசத்தை பாருங்கள். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார் என்று, இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்வோரை நோக்கி, இஸ்ரவேலருக்கு நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப அவருடைய விசுவாசம், எங்களுடைய விசுவாசம் முழு இருதயத்திலிருந்து இருக்க வேண்டும். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். மத்தேயு 9வது அதிகாரம் 2வது வசனத்திலே, அங்கே படுக்கையில கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவருடைய விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அங்கே படுக்கையில் கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவருடைய விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அப்ப இயேசு கிறிஸ்து அவர்கள் கொண்டு வர்றார்கள், அவரால் முடியும், நாங்கள் விசுவாசிக்கிறோம், அவரால் இந்த காரியம் முடியும் என்று முழு விசுவாசத்தோடு கொண்டு வர்றார்கள், விசுவாசிக்கிறார்கள். எங்களுடைய விசுவாசம் எங்கே இருக்கிறது? நாங்கள் முழு இருதயத்தோடு அவரை விசுவாசிக்கிறோமா? விசுவாசிக்கிறார் முதல் அவருடைய கற்பனைகள், போதனைகளை கைக்கொள்ள வேண்டும். அவர் சொல்லியிருக்கிற காரியங்களை நாங்கள் முதல்ல எங்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும், முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். போதனைகளையும் கட்டளைகளையும் கற்பனைகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் அவரை விசுவாசிக்கிறோம் முழு இருதயத்தில் இருந்து. இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். மத்தேயு 9வது அதிகாரத்தில் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும் பாடுள்ள ஒரு ஸ்திரீ, நான் அவருடைய வஸ்திரத்தையாலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று தன் உள்ளத்திலே எண்ணிக்கொண்டு அவர் பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அந்நேரம் முதல் அந்த ஸ்திரீ சொஸ்தமானார். அப்ப அந்த ஸ்திரீ விசுவாசிக்கிறார், இயேசுவால் அதை கூடும் என்று விசுவாசிக்கிறார். நாங்கள் அப்படி விசுவாசிக்கிறோமா? இயேசுவால் அதை கூடும், இயேசு கிறிஸ்துவால் இந்த காரியம் கூடும், அவர் தேவனுடைய குமாரன் என்று நாங்கள் முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிறோமா? முழு இருதயத்தோட விசுவாசித்து அவருடைய கற்பனைகள் கட்டளைகளை கைக்கொண்டால் எங்களுடைய காரியங்களும் கூடும். அவரால் கூடாத ஒரு காரியம் ஒன்றும் இல்லை. நாங்கள் முதலில் விசுவாசிக்க வேண்டும். இன்னும் சில காரியங்களை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள்.
மத்தேயு 15 சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரயுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அப்ப விசுவாசிக்கிறாள், இயேசு கிறிஸ்துவால் கூடும், அவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறாள். அந்த தாயுடைய காரியம் நிறைவேறுகிறது. இன்னும் சில காரியங்களை கொடுக்கிறேன். மாற்கு புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். அப்பொழுது பலத்த சுழற்காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையா இருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். அப்ப விசுவாசம் இல்லாமல் போனால் நாங்கள் பயப்பட வேண்டும், எங்களுடைய காரியங்கள் நிறைவேறாது. முழு இருதயத்தோடு நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஏனென்றால் இங்கே யோவான் புஸ்தகம் 3:16 சொல்லப்படுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்ப ஜீவனுள்ள தேவன், வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் படைத்த ஜீவனுள்ள தேவன், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்ப இந்த வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோடு விசுவாசிக்க வேண்டும். முழு இருதயத்தோடு. அவர் தேவனுடைய குமாரன். இப்ப விசுவாசிக்கிறதா முதல் நாங்கள் அவருடைய கற்பனைகள், கட்டளைகள், போதனைகள் என்னவென்று சொல்லி அதை கைக்கொள்ள வேண்டும். அப்ப எங்களுடைய காரியங்கள், நாங்கள் கர்த்தரிடத்தில் கேட்கிற காரியங்கள் நிறைவேறும். அடுத்தது, விசுவாசம் மிக முக்கியமாக இருக்கிறது கிறிஸ்தவர்களுக்கு. நாங்கள் யாராக இருக்கலாம், அது ஆலயங்களுக்கு பொருளாக இருக்கலாம், சபைகளுக்கு பொருளாக, யாராக இருக்கலாம். விசுவாசம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது, எந்த காரியமும் நடக்காது. நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன்.
மத்தேயு 14:31 உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அப்ப நாங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். சந்தேகத்தோட கேட்டா எந்த காரியமும் கிடைக்காது. சந்தேகப்படக்கூடாது. விசுவாசி முழு இருதயத்தோடு விசுவாசிக்க வேண்டும். மத்தேயு 13:58 அவருடைய அவிசுவாசத்து நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. அவருடைய அவிசுவாசத்து நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்ப விசுவாசம், ஒரு கிறிஸ்தவர்களுக்கு விசுவாசம் மிக முக்கியமாக இருக்கிறது. முழு இருதயத்தோடு நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன், எங்களுக்காக, எங்களுடைய இரட்சகர் எங்களுக்காக மரித்தார். எங்களுடைய இரட்சகர். முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிற அந்த நாங்கள் செய்ய வேண்டியது அவருடைய கற்பனை, போதனை, கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும். முதல் நான் அவரை விசுவாசிக்காட்டி அவருடைய கட்டளை, கற்பனைகள், போதனைகளை கைக்கொள்ள மாட்டேன். விசுவாசிக்காட்டி அவிசுவாசம். நான் கிறிஸ்தவனா இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. முழு இருதயத்தோட இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். இன்றைக்கு நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. விசுவாசத்திலிருந்து வழுவி போகிறார்கள். உலகத்துக்குரிய காரியங்களாக இருக்கிறது. சாத்தான் பல காரியங்களை செய்கிறான், ஜனங்களை வஞ்சிக்கிறான். காலம் கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது. எச்சரிக்கையா இருங்கள். முழு இருதயத்தோடு இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். விசுவாசிக்கைக்கு முதல் நான் அவருடைய கற்பனை, கட்டளைகள், போதனைகளை கைக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நான் அவரை முழுவதுமாக முழு இருதயத்தில் இயேசு கிறிஸ்துவால் இது கூடும், அவருடைய இரட்சகர், நான் அவருக்கு காத்திருக்கிறேன், அவர் என்னை ரட்சிப்பார், அவரால் கூடும் என்று நான் விசுவாசிக்க வேண்டும். அவிசுவாசத்தை கேட்டால் எந்த காரியமும் முடியாது. ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். முழு இருதயத்தோடு விசுவாசியுங்கள். அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். எச்சரிக்கையாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.